ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். சுப அசுப என எந்த நிகழ்ச்சியாய் இருந்தாலும் தர்ப்பை புல்லை மோதிரமாக விரல்களில் அணிந்து கொள்வதை நாம் எங்கும் கண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் புராணங்களில் ராமபிரான் ஜெயந்தன் எனும் அசுரனை கொல்ல உபயோகித்தது தர்ப்பை புல் என்றும், விருத்திராசுரன் புனித தீர்த்தங்களையெல்லாம் மாசுபடுத்த முயன்றபோது பிரம்மர் எல்லா தீர்த்தங்களையும் தர்ப்பை புல்லாக மாற்றினார் என்றும் தர்ப்பை புல் குறித்தான பல புராண கதைகளை கேட்டிருக்கிறோம். அப்படி வேத காலங்களில் இருந்தே மதிப்பு மிக்கதாய் கூறப்பட்டுள்ள இந்த தர்ப்பை புல் ஏன் இத்தகைய பெருமையை பெற்றது என்றும், சிறப்புமிக்க இந்த தர்ப்பையின் மற்றொரு சிறப்பை கூறும் மகாபாரத கதையையும் நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழங்காலத்தில் தம்போத்பவன் எனும் பெயர் கொண்ட அரசன் ஒருவன் இருந்தான். பல புண்ணியங்களையும் தவங்களையும் செய்த அவன் அதன் மூலம் பல வரங்களை பெற்று உலகெங்கும் சுற்றி அனைத்து தேசங்களையும் வெற்றி கொண்டு பூமி முழுவதையும் தன் ஆட்சியின் கீழ் வைத்திருந்தான். அதனால் செருக்கும் ஆணவமும் கொண்டிருந்த அம்மன்னன் தினமும் தன் அரசவையில் பல முனிவர்களையும் உயர்ந்த சத்திரியர்களையும் தன்னிடம் அழைத்து, நான்கு குலத்தவர்களுள்ளும் எனக்கு இணையாக எவராவது இருக்கிறார்களா என்று கேட்பதை தினமும் தன் வழக்கமாக கொண்டிருந்தான். அவர்களும் மன்னனின் மனப்படியே, இல்லை மன்னா, நீர் ஒருவரே சிறந்தவர் என்பதை கூறுவதையும் தங்கள் பழக்கமாக கொண்டிருந்தனர். இது இப்படியே தினம் தினம் தொடர, அதனால் பெரும் தவசக்தி கொண்ட முனிவர்கள் செருக்கும் தற்பெருமையும் கொண்ட மன்னனின் இச்செயலால் அவன் மேல் கோபமும் வெறுப்பும் கொள்ள ஆரம்பித்தனர். இறுதியில் மன்னனின் அச்செயலுக்கு கடிவாளம் இடும்படி திட்டம் தீட்டிய அவர்கள் ஒரு நாள் மன்னனின் கேள்விக்கு, மன்னா, இனி நீங்கள் உலகில் வெல்வதற்கு நாடுகளே இல்லை. ஆகவே பூமியை பற்றி இனி நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. வேண்டுமெனில் தாம் தேவலோகம் சென்று அங்குள்ள தேவர்களை வெற்றி கொண்டு தேவலோகத்தையும் உம் ஆட்சியின் கீழ் கொண்டு வாரும். அதுவே இனி உமக்கு பெருமை தரும் செயல் என்றனர். அவ்வளவுதான். அதை கேட்ட மன்னனுக்கு அன்றிலிருந்து தேவலோகம் செல்ல வேண்டும் எனும் ஆசை துளிர்விட்டது. ஆகவே அவன் உடனடியாக தன் பெரும் படையை ஆயத்தப்படுத்தி போர் தொடுக்க தேவலோகமும் கூட்டிச் சென்றான். சென்று தன் மொத்த படையையும் தேவலோக வாசலில் நிறுத்திவிட்டு தான் மட்டும் உள்ளே சென்று பிரம்மதேவரை கண்டு தான் வந்த காரியம் குறித்து அவரிடம் கூறினார். பிரம்மரும் அவன் சொல்லிய சொற்களில் இருந்தே அவன் ஆணவத்தை அறிந்து கொண்டு அப்போதே அவனுக்கு பாடம் புகட்ட விரும்பினார். ஆகவே அவர், தம்போத்பவா, நீ பூமியை முழுதும் வெற்றி கொண்டு விட்டாய் என தவறாக எண்ணம் கொண்டுள்ளாய். நீ இன்னும் வெற்றி கொள்ள வேண்டிய இருவர் பூமியில் உள்ளனரே என்றார். அதற்கு மன்னனோ பெரும் ஆச்சரியம் கொண்டு, என்னது, இன்னும் இருவர் என்னால் வெல்லப்படாமல் உள்ளனரா? யார் அவர்கள்? அவர்கள் எந்த குலத்தை சேர்ந்தவர்கள் என ஆச்சரியம் பொங்க கேட்க, அதற்கு பிரம்மரோ, அவர்கள் நரன் மற்றும் நாராயணர் எனும் இரு தவசிகள் ஆவர். மனித குலத்தை சேர்ந்த அவர்கள் இப்போது கந்தமாதன மலைப்பகுதிகளில் கடும் தவம் இயற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். பிரம்மதேவரின் அவ்வார்த்தைகளை கேட்ட தம்போத்பவனும் அந்த இரு தவசிகளை குறித்து மேலும் அறிய விருப்பம் இல்லாதவனாய் அவ் இருவர் மேலும் பொறாமை கொண்டு, அப்படியா தேவரே, இப்போதே நான் சென்று அவ் இருவரையும் தோற்கடித்து மீண்டும் உம்மிடம் வருகிறேன் என கூறிக்கொண்டு அப்போதே தன் பெரும் படையுடன் கந்தமாதன மலை நோக்கி பயணித்தான். மேடு பள்ளம் நிறைந்த அந்த பயங்கரமான மலையில் முனிவர்களை தேடி அலைந்து திரிந்த அவன் இறுதியில் மறைந்த காடு ஒன்றினை அடைந்தான். அப்போது அந்த காட்டின் மையப்பகுதியிலே இரு முனிவர்கள் பசி மற்றும் தாகத்தால் மெலிந்து தங்கள் நரம்புகள் அனைத்தும் வெளியே தெரிய குளிர், காற்று, வெப்பம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டான். அப்படி நலிந்த தோற்றம் கொண்ட அவ் இருவருமே தான் தேடி வந்த நர நாராயணர் என்பதை அறிந்ததும் அவன், இப்படி பலவீனமும் அமைதியும் கொண்ட இவர்களிடமா நான் போரிட வேண்டும் என எண்ணம் கொண்டு அந்த முனிவர்கள் இருவரையும் வணங்கினான். அவர்களும் மன்னனை வரவேற்று அவனுக்கு கிழங்கும் பழமும் உண்ண கொடுத்து விருந்தோம்பல் செய்தனர். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட மன்னன் இறுதியில், முனிவர்களே, உங்கள் இருவருடன் போரிட விரும்பியே நான் இவ்விடம் வந்துள்ளேன். ஆகவே ஒன்று நீங்கள் என்னுடன் சண்டையிடுங்கள், இல்லையேல் என்னிடம் சரணாகதி அடைந்து விடுங்கள் என்றான். அதை கேட்ட நரநாராயணர்களோ, தம்போத்பவா, நீ ஒரு பெரிய மன்னன், நாங்களோ எளிய முனிவர்கள். எங்கள் தவ வாழ்வில் ஆசைக்கும் கோபத்திற்கும் இடம் கிடையாது. இங்கே ஆயுதமோ அநீதியோ தீமையோ எதுவும் இல்லை. அப்படி இருக்க இங்கே சண்டை எதற்கு? ஆகவே நீ வேறிடம் செல், வேறு சத்திரியர்களுடன் போரிடு என்றனர். ஆனால் தம்போத்பவனோ அவ் இரு முனிவர்களையும் விடுவதாயில்லை. தொடர்ச்சியாக அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து வேண்டுமென்றே தன் வாளை உருவி அவர்களின் தவத்திற்கு இடையூறு செய்து கொண்டே இருந்தான். நேரம் செல்ல செல்ல விதண்டவாதம் செய்யும் அவனையும் அவன் தொந்தரவுகளையும் சகிக்க இயலாத நரனானவர் தன் அருகிருந்த தர்ப்பை புல்லை கையில் எடுத்து, மன்னனே, நீ போர் விரும்பி என்னிடம் வந்திருக்கிறாய். உன்னை யாம் தடுத்தும் நீர் கேட்பதாய் தெரியவில்லை. ஆகவே வா, வந்து என்னுடன் போரிடு. உன் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வா. நான் உன் ஆசையையும் ஆணவத்தையும் அடக்குகிறேன் என்றார். அதற்கு மன்னனோ, முனிவரே, எமக்கு எதிராய் போரிடுவதற்கு இந்த தர்ப்பை புல் தகுந்ததென்று நீர் எண்ணுகிறீரா? சரி, நீரும் விருப்பம் கொண்டு அழைப்பதால் நான் உம்மிடம் போரிடுகிறேன் என்று நகைத்தபடியே தன் கணைகளை செலுத்த ஆரம்பித்தான். அதை கண்டு சற்றும் அஞ்சாத நரன் எனும் முனியானவர் பதிலுக்கு தன் கையில் இருந்த தர்ப்பை புல்லை அவன் கணைகளை நோக்கி வீசினார். உடனே அந்த ஒரு தர்ப்பை புல்லானது பல நூறு தர்ப்பைகளாய் பிரிந்து மன்னனின் ஒவ்வொரு கணைகளையும் எதிர்த்தன. மேலும் அவை கேடயங்களின் மீது விழுந்து அவற்றை இரண்டாய் உடைத்தன. அதை கண்ட வீரர்கள் வாளால் அப்புல்லை வெட்ட வெட்ட அது மீண்டும் மீண்டும் தழைத்து வளர்ந்தது. அத்தோடு அவை படை வீரர்களின் கண், காது, மூக்குகளை வெட்டவும் துளைக்கவும் ஆரம்பித்தது. அவ்வாறே மன்னனின் உடலிலும் அவை எங்கும் கீறி காயத்தை ஏற்படுத்த மேற்கொண்டு சண்டையிட முடியாமல் உடலெங்கும் இரத்தம் வழிய அவன் அப்படியே ஓடிச் சென்று முனிவர்களின் பாதங்களில் விழுந்தான். விழுந்து, முனிவரே, என்னை மன்னியும் என்று மன்றாடினான். முனிவரும் தன் தவ சக்தியால் தர்ப்பையை மீண்டும் தன்னிடமே வரவழைத்து அதன் தாக்குதலை நிறுத்தினார். அதை அறிந்து முனிவரின் பாதங்களை பற்றிய அவன், முனிவரே, நான் அறிவை அடைந்து விட்டேன், செருக்கை விட்டுவிட்டேன். இதுவரை என்னை எதிர்க்க எந்த ஆயுதமும் இல்லை என்று நான் ஆணவம் கொண்டிருந்தேன். ஆனால் ஒரே ஒரு தர்ப்பை புல்லை கொண்டு என் அகங்காரம் முழுவதையும் நீர் அடக்கிவிட்டீர். என்னை மன்னித்துவிடும் என்று வேண்டினான். அதை கேட்டு மன்னிக்கும் தன்மையும் பொறுமையும் கொண்டிருந்த அம்முனிவர்கள் அவனிடம், மன்னா, மீண்டும் நீ இப்படி செய்ய முயலாதே. முழு உலகத்தையும் வெற்றி கொண்ட சத்திரியனான நீ எந்த வகையிலும் பேராசையும் செருக்கும் கொள்ளக்கூடாது. பணிவை பயின்று இனிமையானவனாகி நீ இனி உன் மக்களை காத்துக்கொள் என்று கூறினர். அங்ஙனம் ஒப்பற்ற முனிவர்களின் அவ்வார்த்தைகளை கேட்டு தம்போத்பவன் அப்போதே திருந்தினான். முனிவர் இருவரின் பாதங்களை தொட்டு வழிபட்ட அவன், இனி எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நான் அவமதிக்க மாட்டேன் என்று கூறி விடை பெற்று தன் நாடு நோக்கி பயணித்தான். போகும் வழி முழுக்க அவன் மனமோ, சாதாரண ஒரு தர்ப்பை புல் என் அனைத்து ஆயுதங்களையும் என் மொத்த படையையும் வலுவிழக்க செய்துவிட்டதே, இதற்கென்ன அத்தனை சிறப்பா என சிந்தித்துக் கொண்டே செல்ல, அப்போது அவன் முன் தோன்றிய நாரத முனி அவனிடம், மன்னா, தர்ப்பை புல்லை நீ சாதாரணமாக நினைத்தாயா? அதை தாங்கிக் கொண்டிருப்பவர் யார் தெரியுமா? சிவபெருமானின் ஒரு ரூபமான தட்சணாமூர்த்தி ஆவார். தியான நிலையில் இருக்கும் அவர் தன் இடக்கையில் தர்ப்பை புல்லை வைத்திருப்பதற்கு காரணம், தவம் செய்பவர் கையில் ஆயுதம் தரிக்க கூடாது. இருந்தும் தம் தியானத்தை கலைக்க எவரேனும் வந்தால் அதை தடுக்க ஆயுதம் வேண்டுமே, அதற்கே இந்த தர்ப்பை புல் ஆகும். ஆம், பல வலிமை மிக்க ஆயுதங்களைப் போல சக்திகளை தன்னுள் அடக்கிக் கொண்டிருக்கும் ஒரு புல்லே தர்ப்பையாகும். இது எப்படி தோன்றியது தெரியுமா? பாற்கடல் கடையும் போது ஆமையாய் விஷ்ணு பகவான் மந்திரமலையை தாங்க, அப்போது அவர் முதுகின் மீது இருந்த முடிகள் உதிர்ந்தே இந்த தர்ப்பை தோன்றியது. அதுவே பின்னர் முனிவர்களின் அரணாக மாறியது. அதனால்தான் ஞானிகளும் முனிவர்களும் பஞ்சபூதங்களின் ஆற்றலையும் பிரபஞ்ச சக்தியையும் பெற தர்ப்பை புல்லில் ஆசனமும் தம் வசிப்பிடம் சுற்றி தர்ப்பை புல்லை வளர்க்கவும் ஆரம்பித்தனர். அப்படிப்பட்ட தர்ப்பையையே சக்தி கொண்டு உன்னையும் தாக்கியது. மேலும் உன்மேல் தர்ப்பை புல்லை எறிந்தவர்கள் அந்த விஷ்ணு பகவானின் பகுதி அவதாரங்களான நர நாராயணர்கள் ஆவார்கள் என்று விளக்கம் கூறினார் நாரதர். நாரதரின் அந்த கூற்றை கேட்டு நிறைவடைந்த தம்போத்பவனும் வெட்கி தலை குனிந்து நாடு திரும்பினான். அன்று முதல் செருக்கின்றி ஆட்சி புரியவும் ஆரம்பித்தார். இதுவே தர்ப்பை புல்லின் சிறப்பை உணர்த்தும் ஒரு மகாபாரத கதையாகும். மேலும் இந்த தர்ப்பை புல்லின் சிறப்புகள் யாதெனில், தானாக வளரும் ஒரு புல் வகையான இந்த தர்ப்பை வெயிலிலும் மழையிலும் அழியா தன்மை கொண்டது. தண்ணீர் இல்லை என்றால் இது வாடாது. நீரில் மூழ்கடித்தாலும் இது அழுகாது. கிரகண தீட்டு, கிரகண நச்சு கதிர்வீச்சுகளை தடுக்கும் தன்மை இப்புல்லிற்கு இருப்பதால் தான் நம் முன்னோர்கள் கிரகண காலத்தில் உணவிலும் குடிநீரிலும் வீட்டை சுற்றி இந்த தர்ப்பை புல்லை போடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். மேலும் எந்த தீய சக்தியும் நெருங்கக்கூடாது என்பதற்காகவும் அண்ட சக்தியை ஈர்ப்பதற்காகவும் கோவில் கொடி மரத்தை தர்ப்பை புல்லை கொண்டு மூடி வைப்பர். வேதகால நூல்களிலே கூறப்பட்டு வந்த ஒரு புனித செடியான இந்த தர்ப்பையையே நாம் இப்போது சுப மற்றும் அசுப காரியங்களிலும் பயன்படுத்துகிறோம். ஹோம யாக குண்டங்களில் நான்கு பக்கமும் தர்ப்பையை வைத்து அந்த குண்டங்களை பாதுகாக்கும் அரணாகவும், யாகம் செய்பவர்களை பாதுகாக்க நல்ல சக்திகளை கவர உடலிற்கும் மனதிற்கும் தொடர்பை ஏற்படுத்தத்தான் இந்த தர்ப்பையை மோதிர விரல்களில் அணிவதையும் நாம் ஒரு சடங்காக செய்கிறோம்.
இப்படி வேத காலங்களிலே எதிர்மறை சக்திகளை எதிர்க்கவும் நேர்மறை சக்திகளை உறிஞ்சவும் உதவுவதற்காய் பயன்படுத்தப்பட்டு வந்த இந்த தர்ப்பை புல் இன்று விஞ்ஞான ரீதியாக அறுபது சதவிகிதம் எக்ஸ் கதிர்களை உட்கிரகிக்கிறது என்றும் வெப்பத்தை கடத்துவதில் தாமிரத்திற்கு இணையான அதிவேக சக்தியை கொண்டுள்ளது என்றும் கண்டறியப்பட்டுள்ளதும் இதன் முக்கிய சிறப்பே. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு மகாபாரத பகுதியிலிருந்து தர்ப்பை புல் குறித்தான ஒரு கதை ஒன்றினை கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.